பணம் முக்கியம்னா இன்னைக்கு பணக்காரலாம் ஈஸியா ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு பணமா ரட்சிப்பா, உலகம் உலகத்தின் ஆடம்பரமா ரட்சிப்பா, எது வேல்யூ அதிகம் அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஆறுல இருந்து எட்டு வரை வாசிங்க.
தங்கள் செல்வத்தை நம்பி தங்கள் திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற ஒருவனாவது தன் சகோதரன் அழிவை காணாமல்
ம் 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 ஒருவனாவது சகோதரனுடைய அழிவை காணாமல் என்றைக்கு உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது மீட்டுக் கொள்ளவும்
இனி என்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டு கொள்ளவோ அவன் நிமித்தம் மீட்டு மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாது.
ம் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாதே. சொல்றாரு, ஒருவன் எவ்வளவு திரளான செல்வம் இருந்தாலும் அந்த காசு பணத்தை கடவுளுக்கு கொடுத்து ஒரு மனிதனையும் பாவத்தை ரட்சிக்க முடியாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? பணம் காசு வச்சு ரட்சிப்ப சம்பாதிக்க. ஆனா நாம ரட்சிப்பை விட்டுட்டு அந்த பணம் காசுக்கு தானே ஓடுறோம். பாஸ்டர் ஜெபிக்க நேரம் இல்லை, பாஸ்டர் வேலை பிஸி, ஜெபிக்க நேரம் இல்லை, காசு சம்பாதிக்கணும், ஜெபிக்க நேரம் இல்லை, தொழில் அவ்வளோ டைட்டா இருக்குது, ஜெபிக்க நேரம் இல்லை, பணம், உலக சந்தோஷம், உலக ஆடம்பரம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். சரீரத்தின் பலத்தை எல்லாம் உலகத்துக்கு கொடுத்துட்டு கர்த்தர் சமூகத்துக்கு ஒரு முறை சொல்லுகிறோம், நான் பலவீனம் உள்ளவன். அல்லேலூயா. பலத்தெல்லாம் யாருக்கு கொடுத்துட்றோம்? உலகத்துக்கு கொடுத்துட்றோம். ஆனா தேவனோட இருக்கிற உறவுக்கு நமக்கு என்ன இல்லை? நேரம் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த காசு பணம் தான் வாழ்க்கை. கர்த்தர் சொல்றாரு, நீ எவ்வளவு காசு பணம் சேர்த்தினாலும், உலகத்தில் எவ்வளவு அதிகார பதவிகளை சம்பாதிச்சாலும், பேர் புகழ் சம்பாதித்தாலும் ரட்சிப்பை அதை கொண்டு பெற்றுக்கொள்ள முடியாது. இன்னொரு வார்த்தை கர்த்தர் சொல்றார் பாருங்களேன், இருபதாவது வசனத்தை வாசிங்க. கனம் பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான்.
பொருந்திய அறிவில்லாதவன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறான்.
கனம் பொருந்தினவனாயிருந்தும், கனம் பொருந்தினவன் அப்படின்னா அவருக்கு என்னங்க கவலை? பத்து தலைமுறைக்கு சொத்து வச்சிருக்கிறாரு, ஜாலி லைஃப், ஆடம்பரமா வாழ்றாரு, பெரிய பங்களா வீடு, நல்ல வசதி, சொத்து பத்துகள் ஏறாலும், பயங்கர பெரிய பிசினஸ், அவர்களும் ஒரு குறைவில்லைங்க. இவன் தான் கனம் பொருந்தினவன். ஆனா சொல்றாரு, கனம் பொருந்தினவனா இருந்தும் அறிவில்லாத மனுஷன். அறிவில்லாதவன்னா டிகிரி கிடையாது, உலக படிப்பு கத்த சொல்லல, உண்மையான தெய்வம் யாருங்கிற அறிவில்லாதவன், பாவத்திலிருந்து விடுதலை பெற எப்படி எது வழி என்ற அறிவில்லாதவன், நித்திய ஜீவனுக்கு யார் நம்மை கொண்டு போக முடியும் என்கிற அறிவு இல்லாத அந்த மனுஷன் பூமியில் அவன் சாகும்போது கர்த்தர் எப்படி பார்க்கிறாரா? எப்படி பார்க்கிறாரா? மிருகம் சாக, ஒரு நாய் சாகிறது போல பார்க்கிறாராம். யார?
பெரிய அந்தஸ்து, பெரிய ஆடம்பரம், பெரிய சுகபோகம். ஆனா ரட்சிப்பு இல்லாம ஒருத்தர் சாகும் பொழுது அவனை நாய் சாகிறது போலதான் கர்த்தர் பார்க்கிறார், மிருகம் சாகிறது போல பார்க்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உன் ரட்சிப்பை தூக்கி எறிஞ்சிட்டு அதை குறித்து கவலை இல்லாம, கர்த்தரோடு உறவாட நேரம் இல்லாம, ஜெபிக்க, கர்த்தரை தேட, அவரோடு அந்த அன்பின் உறவை வளர்க்க நேரம் இல்லாம உலகம் உலகம்னு ஓடுறோம் பார்த்தீங்களா? இந்த உலகம் நமக்கு நிரந்தரம் இல்லை. லேலூயா, லேலூயா. இன்னைக்கு உலகத்துல எத்தனையோ பேர் ஆடம்பரம், பணம், காசு எல்லாம் இருக்கு. ஆனா ரட்சிப்பு அவங்களால பெற்றுக்கொள்ள முடியல. நீங்கள் நான் காசு பணம் செலவு பண்ணல, நம்ம சரீரத்தை வருத்தி கொள்ளல, ஆனா இலவசமாய் கர்த்தர் ரட்சிப்பு நமக்கு என்ன செய்தார்? தந்தார். இன்னைக்கு சில சித்தர்கள், சில சிலரோட புத்தகம்லாம் வாசித்தீங்கன்னா, இன்னைக்கு இமயமலைகளில் அப்படி ஒரு மலைகளில் பாவ விமோச்சனம் பெறணும், முக்தி அடையணும்னு சொல்லி தங்களை வருத்தி கொள்கிற நபர்கள் எத்தனையோ பேர் உண்டு. முள் படுக்கையில படுக்கிறவங்க, ஆணி படுக்கையில படுக்கிறவங்க, தன் சரீரத்தை வருத்தி கொள்கிறவங்க, அவங்க நினைக்கிறாங்க இப்படிலாம் செஞ்ச ரட்சிப்பு கிடைச்சிடும். இல்லைங்க, இயேசு ஒருவரே ரட்சகர். அவர் இலவசமாய் நமக்கு இந்த ரட்சிப்பை கொடுத்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ரட்சிப்பை மாத்திரம் நாம சரியாய் உணர்ந்து, என்னை ஆண்டு எவ்வளவு நேசித்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு இந்த வாய்ப்பு இல்லை. எத்தனையோ பேர் சாபத்துல பாவத்துல அழியும் பொழுது என்னை தேடி வந்து ரட்சித்தாரு. என்கிட்ட என்ன தகுதி இருக்குது சொல்லு? என்ன தகுதி இருக்குது? நீ ஒண்ணு கொரிந்தியர்ல அதிகாரம் ஒண்ணுக்கு ஒன்னு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு,
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி
ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார், பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி.
தேவன் உலகத்தில் தெரிந்து பலம் தேவன் உலகத்தில் பலவீனம் உள்ளவைகளை தெரிந்து கொண்டார்.
ம் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார், உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார்.
போது யாருக்கு தெரிந்து கொண்டாரா? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி என்னை ஆண்டு தெரிந்து கொண்டாருமா? சத்தம் அலை சொல்லுங்க பார்க்கலாம். இப்ப ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி கர்த்தர் யாரு தெரிந்து கொண்டார்? அப்ப அந்த பைத்தியம் யாரு? லேலூயா. நம்மளோட மேன்மை பாராட்ட ஒண்ணுமே இல்லை. ஆண்டு முன்பு என்ன ஏன் கர்த்தர் ரட்சித்தா தெரியுமா? அவங்களுக்கு கிடைக்காத அந்த அன்பு எனக்கு கிடைச்சிச்சு, அதுதான் விசேஷம். என்கிட்ட ஆண்டவர் படிப்பு இருக்குது, திறமை இருக்குது, பணம் இருக்குது, நான் நல்ல குணம் உள்ளவன் அப்படிலாம் கர்த்தனை பார்த்து ரட்சிக்கல. நம்ம கேரக்டரை பார்த்து கர்த்தர் ரட்சித்திருந்தாருன்னா நம்ம பக்கமே வந்திருக்க மாட்டார். நம்ம போல அயோக்கியர்கள் வெளியில பார்த்தா நல்லவங்க. பிரதர் நீங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் பிரதர், மனசுக்குள்ள நீ எப்படா சாவன்னுவான். ஆமாவா இல்லைங்களா? ஒரு கஷ்டப்படும் போது நீங்க நல்லா இருக்கணுங்க. அதே நல்லா வந்துட்டான்னா முதல்ல வயிறு எறிறால் அவனா தான் இருக்கும்.
சில நேரங்களில் என்னோட சுவாபமா இருக்கட்டும், நம்முடைய எண்ணங்களா இருக்கட்டும், அநேக விஷயம் நம்ம தடுமாறினவங்க. எத்தனையோ பொய் பேசியிருக்கிறோம், எத்தனையோ காரியங்களை தவறி இருக்கிறோம், சிந்தையில தவறி இருக்கிறோம், பேச்சுல தவறி இருக்கிறோம். நம்முடைய சுவாபங்கள் எத்தனையோ தரம் முரட்டு சுவாபமாய் வெளிப்பட்டது. நம்ம சுவாபங்களெல்லாம் பார்த்து நம்ம கர்த்தர் ரட்சிக்கலைங்க. உங்க மேல என் மேல வச்ச அந்த அன்பு, உங்களை என்னை அவர் நேசித்தார், நேசித்ததினால் கர்த்தர் உங்களை என்னை ரட்சித்தார். அல்லேலூயா.